ஆமாம், இந்த ஹொலிரூட் பதினெட்டுங்கிற இந்த பகுதி வந்து நீண்ட நாட்களாக இந்த பாதை புனரமைக்காதனால இங்கே இருக்கின்ற கர்ப்பிணி பெண்கள் வந்து கொண்டு போகின்றவர்களை இடைவெளியிலேயே அவங்க பிரசவமாயிருக்கு. அதே போல் சுகயினமிட்டிருக்கிறவங்களும் இடையிலேயே கொண்டு போகிற இடையிலேயே அவங்க மரணிச்சிருக்க சம்பவங்களும் இந்த ஹொலிரூட் பதினெட்டுங்கிற இந்த பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்குது. ஆனால் இந்த பகுதிக்கு வாகனங்கள் வர்றது மிக கஷ்டமாக இருக்குது. அப்படியான ஒரு நிலையில தான் இந்த மக்கள் சும்மா சிரமப்படுறாங்க. இங்கே சுமார் எத்தனை குடும்பங்கள் இருக்காங்கன்னு குறிப்பிட்டிருந்தீங்க?
எண்பது குடும்பம்.
ஆ, எண்பது எண்பது குடும்பங்கள் இருக்காங்கண்ணா.
எண்பது எண்பது குடும்பங்கள்.
ஆனால் ஏற்கனவே அப்படி இட இடையில கொண்டு போகிற நேரமும் பிரசவமாக இருக்குது. அதே மாதிரி சுயனமானவங்களை கொண்டு போகிற நேரமே ரெட்டை பிள்ளைகள் இடையிடையே கிடைச்சிருக்கு.
பிரசவம் ஆகிருக்கு. ரெட்டை பிள்ளைங்க, ரெண்டு ரெட்டை பிள்ளை. ஆமாம்,
அதே மாதிரி இந்த லிந்துலைக்கு தான் போகணும், நீண்ட தூரம் போகணும்.
இங்கேருந்து லிந்துலைக்கு தான் போகணும் ஹாஸ்பிட்டல்.
அதே மாதிரி சில நேரங்களில் இங்கேருந்து கொண்டு போகிற நேரம் நோயாளிகளும் இடையில மரணிக்கிற சம்பவங்களும் நடந்திருக்கேண்ணா.
நடந்துருக்கு.
சரி, thank you.
அது ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துருக்கேன் சார்.
இந்த வீதி சுமார் இருபத்தஞ்சி வருடங்களுக்கு மேலாக இப்படியே காணப்படுகிறது தான் இந்த துரதிருஷ்டமான சம்பவம்.
அப்புறம் இவங்க தான் பக்கத்தில் உங்களை.